குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் அரசு அனுமதியின்றி நர்சரி நடத்தியதற்காக வெளிநாட்டோர் ஒருவருக்கு சுமார் ஏழாயிரம் குவைத்தினர் அபராதம். இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த குவைத்தில் வெளிநாட்டவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கம். அடுத்த கட்டிடத்தில் இருந்து குதித்த ஆப்பிரிக்க வெளிநாட்டவர் தற்கொலை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் ஒரு வாடகை குடியிருப்பில் சட்டவிரோதமாக நர்சரி நடத்தியதற்காக வெளிநாட்டோர் ஒருவருக்கு சுமார் ஏழாயிரம் குவைத்து தினார் அபராதம் விதித்து குவைத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளதாம். அதாவது அங்கீகரிக்கப்படாத வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு இரண்டாயிரம் குவைத்து தினார் அபராதமாம் மற்றும் உரிமம் இல்லாமல் நர்சரி நடத்தியதற்காக சுமார் ஐயாயிரம் குவைத்து தினார் அபராதமாம். அடுத்த செய்தி, குவைத் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் விசா பதினெட்டு வெளிநாட்டவர்கள் நிறுவனங்களில் பங்குதாரர்களாகவும் அல்லது நிர்வாக கூட்டாளிகளாகவும் மாறுவதற்கான தடையை அதிகாரிகள் நீக்கியுள்ளனர். இருப்பினும் விசா இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலின் கீழ் வெளிநாட்டுகளுக்கு தடை அமலில் உள்ளதாம். அடுத்த செய்தி, கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை ஹவலி பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீயை குவைத் தீயணைப்பு குழுக்கள் கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயம் ஏற்படவில்லை என செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, நேற்று குவைத் மஹபுலா பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் இருந்து குதித்த ஆப்பிரிக்க வெளிநாட்டவர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார் என செய்தி வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளலாம். சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.